சர்வதேச கடற்கரையோர தூய்மை நாள் அப்படின்ற ஒரு நாளை, இன்டர்நேஷ்னல் கோஸ்டல் கிளீனப் டே அப்படின்ற ஒரு தலைப்பில் ஸ்வாட் குழுவினர் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஸ்வாட் குழுவினர் வந்து பல்வேறு நற்பணிகளை தன்னார்வமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அமைப்பு. புழல் ஏரி சுத்தம் செய்வது உள்ளிட்ட இன்னும் பல்வேறு நிகழ்வுகள் அவங்க தொடர்ச்சியாக எனக்கு சில ஆண்டுகளாக அவர்கள் பழக்கம். அவர்கள் வந்து இப்போ இந்த கடற்கரையை எப்படி தூய்மையாக வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆற்காடு நவாப் அவருடைய தலைமையில் இன்னும் பல்வேறு திரை ஆளுமைகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட எல்லோரோடையும் வச்சு அதில் நானும் கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். விழா சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்வாட் குழுவினருக்கும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதை படம் பிடிக்கிற தொலைக்காட்சிகள் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். வேறு
இதில் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும் பண்ணியிருக்காங்க?
அது குறித்து அவர் ஸ்வாட்டு தான் சொல்லணும். ஸ்வாட்டில் யாராவது சொல்கிறீங்களா?
6500 plus volunteers.
வாங்க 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 சொல்லுங்கள்.
6500 plus volunteers participate பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்மக்கிட்ட கவுண்ட் இருக்குது, ப்ரெசன்ட் கவுண்ட் இருக்குது. நம்ம அதை அப்டேட் பண்ணுவோம் சீக்கிரமே.
இது எப்படி வாரந்தோறும் பண்ணுறீங்களா இல்லை இயர்லி ஒன்ஸா?
இல்லை, Yearly once,
இல்லை
Yearly one.
Yearly once.
yearly once பண்ணிட்டு
இது ஸ்பெஷலாக வந்து அந்த பர்டிகுலர் டேல பண்ணுற ஈவெண்ட். இது இன்டர்நேஷ்னல் கோஸ்டல் டேல பண்ணுற ஈவெண்ட். ஸோ இயர்லி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆல்மோஸ்ட் லைக் 5 to 6 இயர்ஸாக கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு சமூக வலைதள பக்கம் மாதிரி வச்சு பண்ணுறதை நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து சேரலைன்னு நினைக்கிறேன். புழல் ஏரியை சுத்தம் பண்ணதில் மிகப்பெரிய பங்கு இருக்குது அவங்களுக்கு.
ஆமாம், www.swat.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லா ப்ரௌச்சர் விசிட் எல்லாமே இருக்கும். செக் பண்ணிக்கலாம்.
புழல் ஏரியை சுத்தம் பண்ணது மட்டும் இல்லாமல் புழல் ஏரியை சுற்றி மரங்கள்ன்றதுலையும் நம்மளோட பங்கு பெரும் பங்கு இருக்குது.
நிறைய பணிகள் செஞ்சுருக்காங்க. நிறைய லிஸ்ட் இருக்குது அவங்கக்கிட்ட தன்னெழுச்சியாக.
தன்னெழுச்சியாக எல்லா மாவட்டத்துலேருந்தும் தன்னார்வலர்கள் ஸ்வாட்டில் இருக்காங்க.
அதில் வந்து இப்போ பள்ளி மாணவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் எல்லோருமே கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 தொண்டு நிறுவனங்கள் இதில் உங்களோட சேர்ந்து பணியாற்றுறது தான் எனக்கு கிடைச்ச தகவல்.
சின்ன குழந்தைங்கள்லாம் யோகாசனம் பண்ணாங்க, அதெல்லாம் எப்படி இருந்தது?
அந்த யோகாவை பொறுத்த மட்டும் அந்த குழந்தையோட பேர் எனக்கு தெரியலை. கிட்டத்தட்ட நவாப் அவர்கள் சொன்னது மாதிரி அது ஒரு சர்வதேச தரத்தை, சர்வதேச விருதை வெல்லுவதற்கு தகுதியான ஒரு குழந்தையாக நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி குழந்தைகளை வந்து நம்ம பார்த்துட்டு அப்படியே பாராட்டிட்டு போகிறது முக்கியம் கிடையாது. அவர்களை ஒரு சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்கிற அளவுக்கு ஊக்கப்படுத்தணும், வளர்த்தெடுக்கணும், அதை ஒரு பராமரிக்கணும். பராமரிக்கிறது ஒரு ஸ்போர்ட்ஸுன்றது இன்றைக்கி சும்மா சாதாரணம் கிடையாது. ஒரு இன்டர்நேஷ்னல் கேமில் போய் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பெரும் பொருளாதாரம் தேவைப்படும். ஸோ அந்த குழந்தையோட பின்புலத்தை என்னன்னு பார்க்கணும். உண்மையிலேயே அதற்கான பொருளாதாரத்தை கொடுக்கணும். பொருளாதாரத்தை கொடுத்தா தான் போக முடியும். ஏன்னா கல்வியவே பத்தாவது மேலே வந்து பொருளாதாரம் இல்லைன்னா தாண்ட முடியாத சூழலில் இருக்கும் பொழுது இவ்வளவு திறமையான குழந்தைகளை வந்து அரசு தத்தெடுத்துக்கணும்.
தத்தெடுத்துட்டு போகணும். அப்படி அரசுக்கு கவனத்துக்கு போகலைன்னு இந்த செய்தியின் மூலமாக அரசின் கவனத்துக்கு போகும்னு நினைக்கிறேன் நான். அப்படி போகலைன்னா கூட என்னை போன்றவர்கள் அந்த குழந்தைகளை வந்து புஷ் பண்ண வேண்டியது அவசியம்னு நான் நினைக்கிறேன். நான்
சார், சென்னையில் அடிக்கடி நிறைய டைம் இந்த மாதிரி பீச்சில் வந்து க்ளீனப்னு தொடர்ந்துட்டு இருக்குது. அரசாங்க சார்பிலையும் அவேர்னஸ் பண்ணுறாங்க, பிளாஸ்டிக் ஒழிக்கணும், குப்பை போடக்கூடாதுன்னு. ஆனாலும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்
அவேர்னஸ் மட்டும் பத்தாது சார். இந்த நாட்டு இப்போ நிறைய மக்கள் தொகை கொண்ட நாடு இது. அதனால் அவேர்னஸை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. சிங்கப்பூர் மாதிரி நீங்கள் தண்டனையை கடுமையாக்குனா தான் சரியாக வரும். ஒரு கொரோனா தொற்று வந்த உடனேயே அந்த தொற்று வந்து பக்கத்து வீட்டுக்கு பரவிருன்னு சொன்ன உடனே தகரத்தை போட்டு மறைச்சு ஒரு தெருவையே ரொம்ப ஒழுங்காக வச்சுக்க முடிஞ்சுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கும் மாஸ்க் போடாத ஒருத்தரை பார்த்து 4 பேர் போய் வேகமாக மாஸ்க் போடு அப்படின்னாங்க. ஏன்னா உயிர் பயம். அவன் நல்லா தான் இருந்திருப்பான், இருந்தாலும் சும்மா ஒரு தும்மல் தும்முனா கூட அவனை போய் இப்போ டக்குன்னு அவனை போய் லாக் பண்ணாங்க. லாக் பண்ணி மாஸ்க் போட சொன்னாங்க. ஏன் அப்படின்னா உயிர் போயிருன்ற பயம். அப்போ தன் உயிரின் மீது இருக்கக்கூடிய அக்கறை இந்த இயற்கையின் மீது ஒரு மனிதனுக்கு வரணும்ல. அதை உயிரை விட, உன்னுடைய உயிரை விட ரொம்ப உயர்ந்தது இந்த உலகம். ஏன்னா உன்னைய மாதிரி பல கோடி உயிர்களை பார்த்தது, பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறது. அப்போ ஒரு தனி மனிதனுடைய உயிரை விட இந்த உலகத்தின் உயிர் ரொம்ப முக்கியமானது. அது காற்றாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், அருவியாக இருக்கலாம், ஆறுகளாக இருக்கலாம், மலைகளாக இருக்கலாம். எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அவங்கக்கிட்ட போய் நான் உங்களுக்கு புரிந்துணர்வு, நீங்கள் புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்கன்னு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. சட்டம் கடுமையாக்கப்படணும். உன் வீட்டு வாசலில் குப்பை தேங்கி இருக்கா, அந்த வீட்டுக்காரனை கூப்பிட்டு அவனுக்கு வரி கொஞ்சம் கூட போடணும். அந்த தெருவு நெழுக்க குப்பையாக இருக்கா, அந்த தெருவில் இருக்க எல்லா பேத்துக்கும் வரி போடணும். அங்கே இருக்கக்கூடிய நீர் குடிநீரை கட் பண்ணணும். அப்போ தான் அவனுக்கு அந்த உணர்வு வரும். அதை விட்டுவிட்டு அவனுக்கு போய் கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருக்கிற நாடு. அதனால் அரசு சிங்கப்பூர் போல் சட்டம் கடுமையாக்கினால் ஒழிய இது குறைவதற்கான வாய்ப்பு குறைவுன்றது என்னுடைய கருத்து.
சார்? அதே மாதிரி அரசாங்கம் ஒரு பக்கம் எடுக்கணும்னு சொல்கிறீங்க, நல்ல விஷயம்தான். அதே மாதிரி மக்களுக்கும் அதை பற்றி அவேர்னஸ் வரணும்ல.
மக்களுக்கு அவேர்னஸ் வரணும்னா இந்த விழா நடத்துகிறோம். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மக்களுக்கு வரலையே.
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் இப்போ தூய்மை பணியாளர்கள் கூட்டுறாங்கன்னா இன்னொரு இப்போ இங்கிட்ட ஒரு பக்கம் சுத்தம்னா இன்னொரு பக்கம் குப்பை போடுறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்க தூய்மை பணியாளர் வேலை செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
அவங்க போடுவாங்க சார். சார் சார் இது வந்து ஒரு ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற பொருளாதாரத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு உலகமாக இருக்குது. அதனால் ஒருத்தன் அன்றாட எங்கிட்டாவது ஒருத்தனை முந்தி ஒருத்தனை பொருள் சேர்க்கறதுக்கு வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கான். இவன் வந்து இந்த சமூகத்தை சரி செய்வான்னு நம்ம எதிர்பார்க்கறது ஒரு ரொம்ப அது அவசியமற்ற நினைக்கிறேன். அதில் ஒரு சிலர் தான் அந்த வேலையை செய்வாங்க. அப்போது தனி மனிதர்கள் இந்த மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் உங்களை போன்ற ஊடகங்களும் நம்ம ரெண்டு பேர் பேசி பிரயோஜனம் இல்லை. அப்போ ஒவ்வொருத்தனுக்கும் அந்த உணர்வு ஏற்படணும், ஒவ்வொருத்தனுக்கும் அந்த பய உணர்வு வரணும். இந்த கடற்கரை போயிருச்சுன்னா சென்னையில் ஆசியாவிலே ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு பீச்சு அப்படின்னு மிகப்பெரிய பீச்சுன்னு சொல்கிறதுல இருக்க பெருமை இருக்குல்ல, அது மட்டும் பத்தாது. அதை நான் சுத்தமாக வச்சுருக்கேன்னு சொல்கிறதுல தான் இருக்குது. அப்போ நான் மெரினா பீச் வந்து என் ஊரில் இருக்குன்னு சொல்லிக்கிறதுல பெருமை கிடையாது. மெரினா பீச்சை சுத்தமாக வச்சுருக்கேன்றதுல தான் பெருமை இருக்குது. அதை அவனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்ல. அவனுக்கு எப்படி சேர்ப்பீங்க நீங்கள்? உன் வண்டி இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டு போகிறீங்க, காரோ பைக்கோ கொண்டு வந்து நிறுத்துறீங்க, அது காணா போச்சுன்னா ஒரு கோவம் வருதுல உங்களுக்கு. அந்த வண்டி மேலே வந்து ஒரு காகம் இல்லை ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு அசுத்தம் பண்ணிட்டா எவ்வளோ கோவம் வருது.
கழுவுனா போயிடக்கூடியது. ஆனால் இது அப்படியா? போனால் வருமா? இந்த மணலை திரும்ப உருவாக்க முடியுமா? எத்தனை கோடி ஆண்டுகள் ஆகும் இந்த மணல் திரும்ப உருவாகிறதுக்கு? அந்த இது வேணும்னா சட்டம் கடுமையானா தான் இருக்கும். நீங்கள் தனி மனிதனை மட்டும் நீங்கள் போய் திருந்துன்னு சொல்லுவதில் ஏற்புடையது இல்லைன்றது என்னுடைய கருத்து.
வெளிநாடுகளில் சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்படுது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனால் நம்ம நாடுகளில் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம் சட்டம் வரணும் வரணும்னு.
ஆமாம்,
ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை அரசு தானே செய்யணும். அரசு தனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சுக்கிறதுல. உன் கையில் இருக்க ரூபா 8 மணிக்கு திடீர்னு செல்லாதுன்னு சொல்லுது, திடீர்னு சொல்லுது, அப்போ அது முடியுதுல்ல. அதுபோல் சட்டம் கடுமையாக்க முடியும்ல. இன்றைக்கி வந்து மத்திய உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு, 2 மாதங்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தால் அவர் வந்து பதவியில் நீடிக்க முடியாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியுதுல்ல. உங்களுக்கு காம்படிஷனுக்கு ஆள் வருதுன்னு சொன்னால் அதுக்கு சட்டம் கொண்டு வர்றீங்கல்ல, அதுக்கு மட்டும் கொண்டு வர்றீங்க, புதுசு புதுசாக சட்டம் கொண்டு வர்றீங்க. அப்போ இதுக்கு யார் சட்டம் கொண்டு வருவா? இதை பாதுகாக்க வேண்டியது யாருடைய கடமை? பூமி தாயை பாதுகாக்க வேண்டியது பூமி தாயில் வாழ அந்த பிள்ளைகள் தானே பாதுகாக்கணும். இப்போ நம்ம பாதுகாக்காமல் யார் பாதுகாப்பா?
மக்களே இதை வந்து சரியான இது வந்து வரமாட்டேங்கிறாங்க.
மக்களுக்கு வராது சார், வராதுன்னு தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மக்களுக்கு அது வராது. மக்கள் புரிந்து கொள்வதற்கு நம்ம நிறைய எடுத்து சொல்லணும். ஹெல்மெட் போடுன்னு உன்னுடைய தனி மனித உயிர், உன்னுடைய உயிர் முக்கியம்னு சொல்லி ஹெல்மெட் போடுன்னு சொல்கிறோம். போடுறாங்களா? போடுறது இல்லையில. ஹெல்மெட்டை தூக்கி முன்னாடி வச்சுட்டு ஓட்டுறான். வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர்றான் ஹெல்மெட்டை, அது போய் பர்ச்சேஸ் பண்ணுறான், டிசைனாக வாங்குறான். இருக்கிறதுலே ஒரு அழகான ஹெல்மெட்டு, ஒரு 10 தடவை தட்டி பார்க்குறான், இது வந்து உடையுமா உடையாதான்னு கேட்டுட்டு வாங்கிட்டு வந்து டேங்க்கு மேலே வச்சு ஓட்டிகிட்டு போகிறான். இது அந்த கடையிலே இருந்திருக்கலாமே. அப்போ ஏன் ஓட்டி? அப்போ அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, ஹெல்மெட் போடலாம் 1000 ரூபா ஃபைனு, அந்த ஃபைனுக்கு பயந்து தான் போடுறான். தன்னுடைய தலையை காப்பாற்றல, 1000 ரூபா ஃபைனுக்கு பயந்து போடுறான். அப்போ சட்டம் கடுமையானாதான் இது சரியாகுன்றது என்னுடைய கருத்து.